வணக்கங்க. Erode Jothidar Muniyandi, ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதகம் அப்படிங்கிற கணக்கில் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ பார்க்கக்கூடியது மூணாவது ஜாதகம். அதாவது முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பிறந்தவங்களோட ஜாதகத்தை பார்க்கலாம். இன்னையோட உங்களுக்கு முப்பத்தி மூணு வயசு முழுசாக பூர்த்தி அடைஞ்சிருக்கும். சரிங்களா? நம்ம பிறந்தது வெள்ளிக்கிழமைங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிரனோட சாரம், அது அருமையாக இருக்கும். அன்னைக்கு ஓடிக்கிட்டு இருந்தது மூல நட்சத்திர கேதுவோட சாரங்க. இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஏ யோ பாப்பி இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த நட்சத்திரம் பொருந்தும், இந்த பலனும் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். வெள்ளிக்கிழமையோட, அதாவது சுக்கிரனோட மூல நட்சத்திரமான கேது சேரும்போது, சரிங்களா, செல்வம் சேர்க்கறதுல முன்கூட்டியே ஒரு ஞானத்தை கொடுத்துருவான். தந்தை பாவம் கஷ்டத்தில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் மேலே எந்திரிச்சு வாழக்கூடிய அமைப்பு. குழந்தை பிறந்த ஒரு இருபது வருஷத்துல கர்ப்பசெல் காலம் முடிஞ்சது போக மீதி உள்ள காலங்கள் கஷ்ட காலத்தை கொஞ்சம் கொடுத்துருக்கோம் தந்தைக்கு அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தான் படிப்படியாக முன்னேற்றத்தை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். நீங்கள் பிறந்தது வளர்பிற பஞ்சமி திதியில பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு குபேர புள்ளி உத்தர நட்சத்திரம், அதிர்ஷ்ட புள்ளின்னு பார்த்தோம்னா அஸ்த நட்சத்திரம். உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கடக வீடு சந்திராஷ்டமத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். சரி, மூல நட்சத்திர கேதுவோட சாரம், பிறக்கும்போது கேது திசை, அதுக்கப்புறம் வந்தது பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை இருபது வருஷம், அதுக்கப்புறம் சூரிய தசை ஆறு வருஷம், இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது சந்திர தசை ஓடிட்டு இருக்கு. இது ஒரு பத்தாண்டு காலத்துக்கு உண்டான சந்திர தசை ஓடிட்டு இருக்கு. இவனும் கேதுவோட சாரத்திலே இருக்கான். அப்பனா ராகு கேது தோஷம். இந்த ஜாதக ரீதியா ராகு கேது லக்னமா இருந்தாங்க, ராகு கேது தோஷத்துல இருந்தாங்க, அவங்க குடும்பம் முழுசா பாதிக்கப்படும். எப்படி பாதிக்கப்படும், எந்த லக்னம் பாதிக்கப்படும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஒன்று ரிஷப லக்னம், ரெண்டாவது மிதுன லக்னம், மூணாவது துலாம் லக்னம், நாலாவது விருச்சக லக்னம். இந்த நாலு லக்னத்துக்காரங்க முழுசா பாதிக்கப்படுவாங்க. இது இல்லாம இன்னொரு லக்னமும் பாதிக்கப்படும். ஏன்னா சந்திர தசை நடக்குதுங்களா, அப்பனா தனுசு லக்னமும் பாதிக்கப்படும். ஏன்னா சந்திரன் எட்டுக்கு உண்டான வீடு கடக வீடா வரக்கூடிய காரணத்தினால அவங்க குடும்பமும் பாதிக்கப்படும். இது எப்படி பாதிக்கப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று கடன், இல்லைன்னா நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற ஒற்றுமை குலையும், வேண்டாத சண்டை பிரச்சனை பிரிவுல போய் முடியக்கூடிய சூழ்நிலை, கொஞ்ச காலமாவது தள்ளி வாழக்கூடிய சூழ்நிலையை இது ஏற்படுத்திடும். கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? விட்டு கொடுத்து போங்க.
பிள்ளையார் கோயில் வழிபாடு எடுத்துட்டுருங்க. அதுவும் உங்களை ஒரு வளர்ச்சி பாதையில் கூட்டிகிட்டு போகும். மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். சரி, இது நாடி முறைப்படி நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் எந்தெந்த ஆண்களுக்கு உண்டான பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆண்கள் நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரன். ஒரே நேரத்தில் உங்களுக்கு சந்திரனுக்கு இருபத்தேழு பொண்டாட்டியாங்க. அப்போனா உங்களுக்கு இருபத்தேழு யோசனை வரும். ஆனால் கடைசியில் ஒன்றை கூட நீங்கள் செய்ய மாட்டீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. அழகுக்கு சொந்தக்கார், ஏன்னா வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கீங்க. அறிவுக்கு சொந்தக்கார், மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. எங்கே போனாலும் உங்களுக்கு முதன்மையான ஒரு பெயரை கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்க, அந்த இதையும் நம்ம எடுத்துக்கணும். பிரம்மகத்தி தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பு. எவ்வளவு சம்பாரிச்சாலும் கையில் ஆனால் பத்து பைசா நிற்காது. எப்பயுமே பஞ்சப்பாட்டு பாடக்கூடிய அமைப்பை இது கொடுத்துரும். நல்லா தண்ணி குடிங்க, பப்பாளி பழம் சாப்பிடுங்க. சில சமயம் மூல நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு வந்துடும். தந்தையால் பிரயோஜனம் இருக்கக்கூடாது, இல்லைன்னா தந்தை இருக்கக்கூடாது, உங்களுக்கு வலது கண்ணும் பாதிக்கும். தலை குழந்தை பையன் இருந்தால் அவனுக்கும் நோய் நொடினா ஆஸ்பத்திரி விரயத்தை பண்ண வேண்டிய சூழ்நிலை கொடுக்கும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, காதலில் தோல்வியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? உங்களை விட வயசுல மூத்த பெண்களோட சின்ன வயசுலேயே சகவாசம் ஏற்பட்டிருக்கும். அதுக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது இன்னும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்குங்க. நாளைக்கு மனைவிக்கிட்டையும் மாட்டிக்குவீங்க, ஊருக்குள்ளேயும் ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்திடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இடதுகண் கண்டிப்பாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறதையும் நல்லா புரிஞ்சுக்குங்க. செரிமான கோளாறு பிரச்சனையும் உங்களுக்கு கொடுக்கும். இதே ஒரு பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா சரிங்களா, வேண்டாத கெட்ட பேரை நீங்களே உண்டாக்குவீங்க, ஃபோன் மூலியமாக வரும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்கும். உங்களுக்கும் தோல் பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை நல்லாவே இருக்கக்கூடிய அமைப்பு. கண்ணுல வலது கண் பாதிக்கப்படும். தந்தையால் உங்களுக்கும் பிரயோஜனம் இருக்காது. தலை குழந்தை கொஞ்சம் உடல்நல பாதிக்கப்படக்கூடியதோ ஊனமானதோ கிடைக்கக்கூடிய அமைப்பு. இது பிரம்மகத்தி தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பு தான். உங்களுக்கும் வருமான தடையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதனால பிரயோஜனத்தை தடைப்படுத்தக்கூடிய அமைப்பு. வீட்டுக்கார் சம்பாரிச்சு கொடுக்கறத கூட வச்சிருக்க முடியாத சூழ்நிலை. காலையில் எந்திரிச்சோன்னா காரணம் இல்லாமல் கணவனோட சண்டை பிரச்சனை போய் முடியக்கூடிய அமைப்பு. இதனால நிம்மதி இல்லாத வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, இந்த ஜாதக ரீதியாக வேற எது தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதிட நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.